தோழமைகள் மன்னிக்கவும், மின்சார தடையின் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நிகழ்வு தடைபட்டுள்ளது. மீண்டும் தொடர்கிறோம். வெண்ணிலா அவர்கள் மாலையில் யாரோ தொடர்கிறார்கள்.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி என்று காவல் மீற, வளையல் ஓசை ராகமாய் இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, கரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுமோ? அலைகள் வெள்ளி ஆடை போல உடலின் மீது ஆடுமோ? நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது.
Super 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 super. சரி, அடுத்ததாக திருமிகு ஞானஒளி பாண்டியன் சார் அவர்களுடைய ஒரு சொந்த பாடல். பார்த்தோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு எனக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற Thamizh Mahal சேனல் இயக்குனர் கண்ணன் சார் அவர்களுக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பாடலை பாடப்போகிறேன். இது நான் எழுதிய பாடல், அம்மாவை பற்றிய ஒரு பாடல். நானே டியூன் போட்டது. இது கொஞ்சம் பழைய டியூன் போல தான் இருக்கும், ஆனா கொஞ்சம் வித்தியாசமான டியூன் தான். நான் இப்ப பாட போறேன் அதை. சரி கரி க கம ப ம ப த ப த ம ப த ப த நி த ப ம ப த ப ம கரி சா நி த நி த தோ த ப ம ப ப க ம ப த நி த ப ம க ம ப க ம கரி ச சரி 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 நி ச நி ச நி ச நி ச சரி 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 நி ச நி ச நி ச நி ச சா சா. எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்த நான் என்னென்னமோ மனசுல நினைச்சேன். எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்த நான் என்னென்னமோ மனசுல நினைச்சேன். எங்க அம்மா மனசு வெள்ளரி பிஞ்சுடா, அவ அடிச்சா என்ன வெண்டைக்கா பிஞ்சுடா, அவ கடிச்சா என்ன கத்திரி பிஞ்சுடா, நான் உதச்சா நினப்பா வாழை குருத்துடா. எத்தனைய பொண்ணுங்களை பார்த்தேன் நான் என்னென்னமோ மனசுல நினைச்சேன். எத்தனைய பொண்ணுங்களை பார்த்தேன் நான் என்னென்னமோ மனசுல நினைச்சேன். எங்க அம்மா மனசு வெள்ளரி பிஞ்சிடா, அவ அடிச்சா என்ன வெண்டைக்கா பிஞ்சிடா, அவ கடிச்சா என்ன கத்திரி பிஞ்சிடா, நான் உதச்சா நினப்பா வாழை குருத்துடா. பத்து மாசத்தில வயிற்றில சுமந்து பாடாப்பட்டு அவ என்னை வளர்த்தா, பட்டினி கிடந்தோ ரத்தத்தை பிரிச்சு பாலா தந்தவளே. தங்க மாளிகையை தரையிலே அமைச்சா, புயலு பூகம்பத்தில் புதஞ்சிடும் என்று ஆகாயத்திலே அரண்மனை அமைச்சிட அற்புத கனவு கண்டா. அம்மா தான் உலகண்டா.
அம்மாதான் உலகண்டா, அவ இல்லை தாரு கலகண்டா. பத்து மாசத்தில வயிற்றுல சுமந்து பாடாப்பட்டு அவ என்ன வளர்த்தா, பட்டினி கிடந்தோ ரத்தத்தை பிரிச்சு பாடா தந்தவளே. தங்க மாளிகை தரையிலே அமைச்சா புயலு பூகம்பத்தை புதஞ்சிடும் என்று ஆகாயத்திலே அற்புத கனவு கண்டா. அம்மாதான் உலகண்டா, அவள் இல்லை நாறு கலகண்டா. தாய்தானே தங்கம்டா, அவள் தரம் குறையாத வைரம்டா. எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்தேன், நான் என்ன நம்ம மனசுல நினைச்சேன், எங்க அம்மா மனசு வெள்ளரி பிஞ்சிடா, அவ அடிச்சா என்ன வெண்டைக்கா பிஞ்சிடா, அவ கடிச்சா என்ன கத்திரி பிஞ்சிடா, நான் உதச்சா நினப்பா வாழை குருத்துடா. என்ன உறங்க வைக்க அவ உறங்காம அர்த்த ஜாமத்திலே அவ விழிச்சிருந்தா, நூறு ஆயிரம் ஆண்டையும் தாண்டியும் வாழவே கனவு கண்டா. மண்ணில் பிறந்த என்னை மடியிலே சுமந்து சந்தன குங்கும பொட்டு நெத்தியில் வச்சு மல்லிகை என்றும் மணிக்குயில் என்றனை மார்பிலில் நினைத்தவளே. நான் கல்லானாலும் கல் கண்டா என்னை தொட்டிலில் போட்டு தூங்க வைப்பா. தன்னிடம் உள்ள ஆசையெல்லாம் அவள் தாலாட்டாக பாடிடுவா. கல்லானாலும் கல் கண்டா என்னை தொட்டிலில் போட்டு தூங்க வைப்பா. தன்னிடம் உள்ள ஆசையெல்லாம் அவள் தாலாட்டாக பாடிடுவா. எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்தேன், நான் என்ன நம்ம மனசுல நினைச்சேன், எங்க அம்மா மனசு வெள்ளரி பிஞ்சிடா, அவ அடிச்சா என்ன வெண்டைக்கா பிஞ்சிடா, அவ கடிச்சா என்ன கத்திரி பிஞ்சிடா, நான் உதச்சா நினப்பா வாழை குருத்துடா. அன்பார்ந்த நெஞ்சங்களே, சோகத்தினால் கொஞ்சம் தடுமாறி விட்டேன். அதனால் மறுவாய்ப்பு இருக்கும்போது சரியாக பாடிவிடுகிறேன். நன்றி.
அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம், எல்லோருக்கும் வாய்க்குமா அதை காதால் கேட்கிற பாக்கியம். தேவன் தரும் தாய்மைதான் வேண்டாம் என்னும் பெண்மைதான் ஒரு விந்தையானதே.
சார், ஏன் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டீங்க?
சார், அது இது அம்மா அப்பா சோகம். அந்த சோகத்தை பார்த்தோன்னே எங்க அம்மா போலவே எல்லா அம்மாவும் இருப்பாங்களோ, அந்த அம்மா இப்போ எனக்கு இல்லையே, அவங்க இறந்துட்டாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் அம்மா தானே. ஒரு அம்மானா அவங்க எல்லாருக்கும் அம்மா தானே. அவங்களாம் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்துருப்பாங்க, அந்த பிள்ளைகள்கிட்ட எப்படிலாம் நடந்திருப்பாங்க. இது அம்மாங்கிற வரிகளும் ரொம்ப முக்கியம், அந்த சோக டியூனும் ரொம்ப முக்கியம். அந்த டியூனை கொண்டு வரும்போது எனக்கு கண் கலங்கிட்டேன் நான். வேற எதுவும் இல்லை.
பெரிய பிள்ளை ஆகிட்டீங்க, சின்ன குழந்தைய கூட இப்போ போய் ஃபீல் பண்ணிட்டீங்களே.
ஆமாம் சார், அந்த டியூனு இந்த டியூனை நான் போட்டு இப்போ பாடும்போது எனக்கு இளமத்தில என்ன என்ன அறியாமலே கண் கலங்கிட்டேன். இது மறுவாய்ப்பு கிடைக்கும் போது சரியாக பாடு.
நன்றி நன்றி நன்றி. Thank you sir, thank you sir, welcome. அடுத்ததாக கந்தசாமி வெண்ணிலா அவர்கள்.
நான் தேடும் செவ்வந்தி பூ ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூ இது வாசம் பூமினி காதல் தேசம். பூ இது வாசம் பூமினி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூ இது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ கோயில் தவிக்கிறதே.
சிறகிருந்தும் இருந்து விட்டேன், இளமையது தவிக்கிறதே.
பொன்மானை என் யோகம்தான்,
பெண்தானோ சந்தேகம்தான்.
என் தேவி வெளியோடையில் நான் கலந்தேன், பெண் கனிவிலும் எனதாகம் கிடந்தேன்.
பூங்காத்து சூடாச்சு ராஜாவே யார் மூச்சு?
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது
ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது. மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் வீடும் நிலவருமோ?
அன்னத்தை எந்த வீரல் தொடுமோ, என்றைக்கு அந்த சுகம் வருமோ?
தள்ளாடும் என் தேகம்தான்
என்னாலும் உன் வானம் நான்.
என் தேவா. கண்மணி நான் எனதம் கிடந்தேன், என் விரல் நகங்களை தன்னிழந்தேன்.
தாலாட்டு பாடாமல் தூங்காது என் பிள்ளை நான் தேடும்.
செவ்வந்தி பூவிது
ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம்,
போவோமினி காதல் தேசம் போயிது வாசம்.
போவோமினி காதல் தேசம் நான் தேடும்.
செவ்வந்தி பூவிது
ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
இல்ல இல்ல வெயிட் பண்ண முடிய போகுது. ஓரமா உட்காருங்க. மறைச்சு உட்காருங்க. தள்ளி உட்காருங்க.
நீயொரு காதல் சங்கீதம், நீயொரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம். நீ ஒரு காதல் சங்கீதம். வானம் பாடி பறவைகள் ரெண்டு ஊர்வலம் எங்கோ போகிறது.
காதல் காதல் எனும் ஒரு கீதம் பாடிடும் ஓசை கேட்கிறது.
இசை மழை எங்கும், இசை மழை எங்கும் பொழிகிறது. எங்களின் ஜீவன் நனைகிறது.
கடலலையாவும் இசை மகள் மீட்டும் அழகிய வீணை சுரஸ்தானம். இரவும் பகலும் ரசித்திருப்போம்.
நீ ஒரு காதல் சங்கீதம்,
நீயொரு காதல் சங்கீதம்,
வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
நீயொரு காதல் சங்கீதம்.
பூவினை சூட்டும் கூந்தலில் எந்தன் ஆவியை நீ ஏன் சூட்டுகிறாய்?
தேனை ஊற்றும் நிலவினில் கூட தேனை நீ மூட்டுகிறாய்.
கடல் கரை காற்றே, கடல் கரை காற்றே, வழியை விடு, தேவதை வந்தால் என்னோடு.
மணல் வெளியாவும் இருவரின் பாதம் நடந்ததை காற்றே மறைக்காதே. தினமும் பயணம் தொடரட்டுமே.
நீயொரு காதல் சங்கீதம்,
நீ ஒரு காதல் சங்கீதம்.
வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
நீ ஒரு காதல் சங்கீதம்.
நமக்கு வந்து நிகழ்ச்சி வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் முடிக்கணும். எட்டு பத்து இப்போதைக்கு நடந்துட்டனால ஒரு நான் எப்பொழுதுமே பாடக்கூடிய ஒரு சிறப்பான பாடலோடு நிறைவு செய்ய நினைக்கிறேன். நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதிலே என்னடி உண்டாச்சி? நாம் பூவெடுத்து நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. அத்தமாவன் சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தான் சுகந்தான்,
அத்தமாவன் சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தான் சுகந்தான்.
தென்பழனி சந்தனந்தான் இங்கு ஒரு பெண்ணாச்சா.
என்னென்னவோ எண்ணம் தான் என்ன கொண்ட உண்டாச்சா.
ஓ முந்தானைய இழுக்கட்டுமா,
சும்மா இரு,
ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா?
கொஞ்சம் பாரு.
அடிப்பூவே பொண்ணே கண்ணே இங்கே வா.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
ஆ. ஆ.
ஆஹா ஆஹா
ஆ.
ஆஹா
ல, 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 ல.
ல ல ல ல ல ல ல ல.
ல, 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 ல. ல, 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 ல. ஆ, ஆ, ஆ. பத்து விரல் பட்டதும் தொட்டதும்
சுடுதா சுடுதா
ஆசையோட அச்சமும் வெட்கமும் தான்.
வருதா வருதா
பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான்
சுடுதா சுடுதா
ஆசையோட அச்சமும் வெட்கமும் தான்.
வருதா வருதா
தென்னங்கில தென்றல பின்னுறது அங்கேதான்.
செவ்வழனி சேலைய கட்டி மின்னுறது இங்கேதான்.
ரெண்டு கண்ணால நீ அழைக்கிறது
ஓ மேனிதான்,
என்ன கண்டாலுமே கொதிக்கிறது.
ஏ மேனிதான்.
அட மச்சான் வச்ச கண்ணு இங்கேதான். நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால.
ஆ
ஏ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதிலே என்ன உண்டாச்சு.
ம் ஆ நான் பூவெடுத்து
நீ பூவெடுத்து.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. நன்றி. நிகழ்ச்சி முடிச்சுக்குவோம். அடுத்த வாரம் படிக்கலாம். Thank you.